ஒரு ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒரு ஆஃபர் வாங்கியிருக்கீங்க, அது நல்ல ஆஃபரா இல்லை அந்த ஆஃபருக்கு போகலாமா வேணாமான்றதை எப்படி டிசைட் பண்ணுறது? ஒரு நாலஞ்சு ஃபேக்டர்ஸ் வச்சு இது நம்ம டிசைட் பண்ணலாம். ஒன்று, அந்த ஆர்கனைசேஷனோட வேல்யூ, அந்த ஆர்கனைசேஷன் எப்படிப்பட்ட ஆர்கனைசேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். செகண்ட் வந்து நம்ம கொடுக்கப்பட்டிருக்க ஜாப் ப்ரொஃபைல் என்ன மாதிரி ப்ரொஃபைல், நம்மளுக்கு நம்ம கொடுக்கப்பட்டிருக்க ஜாப் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷன் என்ன மாதிரியான ஜாப் டிஸ்கிரிப்ஷன், என்ன மாதிரி ரோல் நம்ம வந்து அங்கே ப்ளே பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். மூணாவதாக பார்த்தோம்னா நமக்கு யாருக்கு ரிப்போர்ட்டிங், நம்ம கீழே இருக்கவங்க யார், இந்த ஸ்ட்ரக்சர், அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணவங்க யார், அவங்க ஏன் ரிலீவ் ஆகி போனாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் அதில் பார்க்கும்போது வந்து இன்னும் சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணவங்க ஒரு த்ரீ மந்த்ஸில் ரிலீவ் ஆகி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோமே, என்ன காரணத்தினால போனாங்கன்னு பார்த்தா ஏதோ அங்கே ஒரு இஷ்யூ அதனால போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி இருந்தவரும் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டாரு. அப்போ வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னு வைக்கும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு டிமோட்டிவேஷன் ஏற்படும். நம்ம போய் ஜாயின் பண்ணலாமா, நமக்கும் அதே மாதிரி நிலைமை வருமா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக யோசிப்போம். யாராக இருந்தாலும் அதை யோசிக்க செய்வாங்க. அட் the same time வந்து சில நேரங்களில் ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு ப்ரொஃபைல், ஒரு நல்ல கேண்டிடேட் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்டேபிளாக இல்லாத அந்த மாதிரி பொசிஷனில் கூட போயிட்டு ஜாயின் பண்ணி அந்த சூழலை வந்து தனக்கு ஏற்ற மாதிரி டேர்ன் பண்ணிக்கிற அந்த எபிலிட்டி, அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுற ஒரு ஏஜென்ட்டாக வந்து அவர் இருக்கிறார் அப்படின்னா அவரால் வந்து எப்படிப்பட்ட நிறுவனமாக இருந்தாலும் அங்கே போயிட்டு வந்து அவரால் லாங் ஸ்டாண்டிங் இருக்க முடியும். அவருக்கு கம்ஃபர்டபுளாக வந்து அந்த ஆர்கனைசேஷனோட ரோலை வந்து அவரால் மாற்றிக்க முடியும். இந்த எபிலிட்டி உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்காக கூட அந்த ஆஃபர் நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். ப்ரொவைடட் உங்களுக்கு இப்போ கரண்ட்டாக இருக்கிற ஆஃபரை விட இந்த ஆஃபர் வந்து நல்ல பேக்கேஜ், நல்ல பே அண்ட் பெர்க்ஸ் இருக்குது, நல்ல டெசிக்னேஷன் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து கம்யூட்டேஷன் போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்ற ஸ்டேஜில் இந்த ஆஃபர் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த நாலஞ்சு பேர் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி போயிட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து அதை ஒமிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்காக கூட அந்த சீட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இப்படி நடந்திருக்க நிறைய கேசஸ் நம்ம பார்த்துருக்குறோம். இப்படி அடிக்கடி மூவ் ஆகி இருக்கிற ஒரு பொசிஷனில் ஒருத்தர் போயிட்டு வந்து லாங் ஸ்டாண்டிங் இருக்கிறாரு அப்படின்னா அதுவே வந்து அவருடைய கிரெடிபிலிட்டி, அவரோட ஒர்க்கிங் பேட்டர்ன், அவர் வந்து எந்த டஃப்பான சேலஞ்சிங் என்விரான்மெண்ட்டையும் கூட தன்னுடைய இதுக்கு த சாதகமாக அவர் வந்து மாற்றிக்கக்கூடிய அந்த ஒரு கேட்டலிஸ்டாக அவரால் செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு டெஸ்ட்டுக்கான ஒரு விடையாக அது இருக்கும். ஸோ அப்படி ஒரு கேண்டிடேட்டாக நீங்கள் இருப்பீங்களா அப்படின்றதுக்கு ஒரு ட்ரையலாக கூட நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். But don't take risk. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, சேலஞ்சிங் விஷயங்கள்லாம் செய்யறதுல விருப்பம் இல்லை, நீங்கள் வந்து டே டு டே ஃபங்க்ஷன் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு லேர்ன் பண்ணிட்டு சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா better not to accept the offer. அப்போ வந்து நீங்கள் வந்து இல்லை எனக்கு சேலஞ்சிங்கான ரோல் பிடிக்கும், நான் அங்கே போயிட்டு வந்து எனக்கு தகுந்த மாதிரி வந்து அங்கே மாற்றுவேன், நான் அங்கே போயிட்டு two years three years five years நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரோல் எடுங்க. அப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற நிறைய பேரை எனக்கு பர்சனலாகவும் தெரியும். அதனால் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் போயிட்டாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து இந்த அந்த ஆஃபரை வந்து அவாய்ட் பண்ணணுன்றது கண்டிப்பாக அது ஒரு ஃபேக்டராக இருக்கக்கூடாது. அந்த அவங்கெல்லாம் போயிட்டாங்கன்றது ஒரு ஃபேக்டராக இருக்கக்கூடாது. உங்களுக்கு அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு ஆர்கனைசேஷனுக்கும் நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். ஒவ்வொரு ஆர்கனைசேஷன்லேயும் பார்த்தோன்னா ஒர்க்கிங் பேட்டர்ன் வேறு வேறு மாதிரி இருக்கும். இன் டைம் அவுட் டைம்லேருந்து உங்களோட ஜாப் ப்ரொஃபைல்லேருந்து உங்களுக்கு மேலே இருக்கவங்க, கீழே ஒர்க் பண்ணுறவங்களோட பிஎஸ், எல்லாருடைய ஸ்ட்ரக்சர், அவங்களோட ரோல் எல்லாமே கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் சேம் ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணுற ரெண்டு நிறுவனங்கள் கூட ஒர்க்கிங் பேட்டர்னில் கம்ப்ளீட்டாக உல்டாவாக இருக்கும். அதனால ஒரு ஆர்கனைசேஷன்